டேஸ்டியான ப்ரெஷர் குக்கரில் பண்ண பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டவே இல்லைங்க. என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னார். ஃபஸ்ட்டு சிக்கனை மேரினேட் பண்ணணும். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் கெட்டியான தயிர், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, டேஸ்ட்டுக்கான சால்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் கீ சேர்த்து பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிட்டேன். ஒரு தக்காளியே பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து வதக்கிட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மேரினேட் பண்ண சிக்கனையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டுருக்கேன். அரை ஸ்பூன் பிரியாணி மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதில் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்மதி ரைஸை 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஆல்ரெடி சிக்கனில் வந்து ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி இருக்குது. இப்போ ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு 2 விசில் விட்டு இறக்குனிங்கன்னா டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெடி. ரைஸ் வந்து ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.